ரொம்ப குயிக்காக உங்களுக்கு ஹீட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு அடிப்பிடிக்கிற இஷ்யூ, ஆயில் இஷ்யூ. இந்த ரெட் இண்டிகேட்டர் எதுக்கு அப்படின்னா, ப்ரெஷர் இருக்கும்போது இது இப்படி மேலே இருக்கும். ப்ரெஷர் இறங்க இறங்க உங்களுக்கு பருப்பு வச்சாலும் சாதம் வச்சாலும் இது வழியாக பொங்கி உங்களுக்கு அடுப்புக்கு வராது, இதுலேயே தேங்கி நின்றுக்கும். அடுத்த விசில் வரத்துக்குள்ள இது ஸ்க்ரூ டைப் வந்து நல்லா ரெண்டு சைடும் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்க்ரூ வந்து நம்ம லூஸ் ஆயிருச்சு அப்படின்னா சாதம் இறக்கி வச்சுட்டு
தம்பி, இன்னைக்கு எதை பற்றி?
அண்ணா அதே பூமகள்னா பிரஸ்டீஜ்.
பூமகள். ஓகே. பிரஸ்டீஜ். பிரஸ்டீஜ்னாலே நிறைய சொல்லுவாங்க.
ஆ ஆமாண்ணா, மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது அவங்க குக்கராண்ணா.
ஆமாம் தம்பி, மெயினாக ப்ரெஸ்டீஜ்னாலே குக்கர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ், பார்த்துடலாம்.
பார்த்தலாமா?
ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரஸ்டீஜ் சீரீஸ்.
ம், அதுலேருந்து வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே, வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எங்களை எதிர்பார்க்கவே வேண்டாம், அடுத்தடுத்த வீடியோவில் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டுருக்கோம். Welcome பண்ணிடலாம்.
Welcome பண்ணிடலாம்.
Welcome to Yogam Vlogs.
Welcome to Yogam vlogs.
நான் நிருபன் தொல்காப்பியன்.
நான் ஆதவன் ராமசாமி.
வாங்க ப்ரெஸ்டீஜை அலசி ஆரம்பிச்சிடலாம்.
ப்ரெஸ்டீஜில் நம்ம குக்கரை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்னா அலுமினியத்தில் பார்க்கலாம். இது வந்து 1.5 லிட்டர் குக்கர். இது வந்து பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் பேஸோடு இருக்குது. நீங்கள் இண்டக்ஷன்லேயும் வச்சுக்கலாம், ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பொங்கி வர ஆப்ஷனோட இருக்குது. விசில் உங்களுக்கு பிடுங்கி அடிக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 லிட்டர். இந்த 2 லிட்டர் குக்கர் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் தான், உங்களுக்கு ரேட் மட்டும் டிஃப்ரென்ஸ் மாறும். அது குக்கர் டைப்பில் இருக்கும், இது கொஞ்சம் ப்ரெஷர் பேன் டைப்பில் இருக்கும். வேற ஏதாவது செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒருத்தருக்கு மட்டும் அப்படின்னா இந்த இதில் பண்ணிக்கலாம். ஹேண்டிலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிடிச்சி தூக்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து 4 லிட்டர் குக்கர். 4 லிட்டர் குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் 3 பேர் சாப்பிட்றதுக்குன்னா இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுலேயும் பொங்கி வர ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சாலும் இதில் அகலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சாதம் நல்லா உதிரியாக வேகும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் பேஸ் தான், அகலமாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம சில்வர் குக்கர் பார்க்க போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இண்டக்ஷன்லேயும் வச்சுக்கலாம், ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இது ஸ்டீல்லையே வரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வால்வு ஒன்று, சேஃப்டி வால்வு ஒன்று எக்ஸ்ட்ரா வந்துடும். இந்த ரெட் இண்டிகேட்டர் எதுக்கு அப்படின்னா ப்ரெஷர் இருக்கும்போது இது இப்படி மேலே இருக்கும், ப்ரெஷர் இறங்க இறங்க டவுன் ஆயிரும். நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி நம்ம சமைச்சிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சுண்டல் ஐட்டம்ஸ் இந்த இது வேக வைக்கிறதுக்கு இது நமக்கு யூஸாக இருக்கும். ஹேண்டிலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும். இதோட வாரண்டி பார்த்தீங்கன்னா 10 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. டீலக்ஸ் அல்ஃபா இது 2 லிட்டர். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2350 ரூபாய் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 8 லிட்டர் குக்கர். நிறைய சமைக்கணும், பிரியாணிலாம் சமைக்கணும் அப்படின்னா இந்த இது நமக்கு யூஸாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அகலமாகவும் இருக்கும், லிட்டு வந்து பெருசாகவும் இருக்கும். இதே சேம் தான், red indicator, pressure valve, whistle வந்து காம்பேக்டாக இருக்கும். நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து நமக்கு 3 லேயர் இருக்கும். எஸ்எஸ், அலுமினியம், எஸ்எஸ் 3 இருக்கிறதுனால இது வந்து சாண்ட்விச் பாட்டத்தோட இருக்கிறது. உங்களுக்கு அடிப்பிடிக்கிற இஷ்யூ, மற்ற இது எதுவுமே பொங்கி வர ஆப்ஷன்ஸ் எதுவுமே இந்த இதில் இருக்காது. உங்களுக்கு சீக்கிரம் ஹீட் ஆகிடும். ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணி வைக்கும். ஒரு விசில் வந்து அடுத்த விசில் வரத்துக்குள்ள அதுவா அப்சர்வ் பண்ணிக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷல், சில்வரோட ஸ்பெஷல். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 லிட்டர்ல இருந்து 10 லிட்டர் வரைக்கும் எஸ்எஸ் இருக்கு. 2 லிட்டரு, 3 லிட்டரு, 3.5 அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு ஐட்டம்ஸ் இருக்கு பிரஸ்டீஜ்லயே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைப்ளே குக்கர். சில்வருக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா அதுல சாண்ட்விச் பாட்டம் வரும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு 3 லேயர் கோட்டிங்கா வரும். அது இல்லாம பாத்தீங்கன்னா ஹேண்டிலும் பெருசா இருக்கும். அதே மாதிரி இதுவும் குட்டி குக்கர் தான். ப்ரைஸ் வந்து 2545 ரூபாய். 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி. உங்களுக்கு அந்த இதில் பேஸ் வந்து 3 லேயரா இருக்கும். இது ஃபிளாட்டா இருக்கும். இதுதான் அதோட ஸ்பெஷல். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குயிக்கா உங்களுக்கு ஹீட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு அடிப்பிடிக்கிற இஷ்யூ, ஆயில் இஷ்யூ இதில் கம்மியாக தான் செலவாகும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இது ஃபினிஷிங் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சில்வர்லேயே கொடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கிற இஷ்யூ இதில் கண்டிப்பாக வரவே வராது. ஹேண்டிலும் பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்சி தூக்கிறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். ஸ்க்ரூ டைப் வந்து நல்லா 2 சைடும் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்க்ரூ வந்து நம்ம லூஸ் ஆயிருச்சு அப்படின்னா சாதம் இறக்கி வச்சுட்டு உங்களுக்கு ஹீட்டாக இருக்கும்போது இந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டைட் ஆயிரும். சும்மா சும்மா ஹேண்டில் இஷ்யூ இந்த இதில் வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஸ்பில் ஃப்ரீ இருக்குது. உங்களுக்கு பருப்பு வச்சாலும் சாதம் வச்சாலும் இது வழியாக பொங்கி உங்களுக்கு அடுப்புக்கு வராது. இதுலேயே தேங்கி நின்றுக்கும். அடுத்த விசில் வரத்துக்குள்ளே இது அப்சர்வ் ஆயிரும். இதுதான் இதோட ஸ்பெஷல். இது 3.5 லிட்டர். இதுக்கும் முன்னாடி பார்த்ததுக்கும் என்ன அப்படின்னா அது சிம்ல வச்சு நீங்க குக் பண்ணணும். சிம்ல வச்சு குக் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரைஸ் ஒன்னோட ஒன்று ஒட்டாம உங்களுக்கு வந்து சீக்கிரம் குக் ஆகும். அதே மாதிரி கொஞ்சம் ஹார்டாகவும் இல்லாம பதமா இருக்கும், சாஃப்டா இருக்கும் ரைஸ் வந்து. இது வந்து ப்ரெஷர் பேன் டைப்னு சொல்லுவாங்க. இதோட ஸ்பெஷல் வந்து சாதமும் வச்சுக்கலாம், கிரேவி ஐட்டம்ஸ் எல்லாமே இதுல பண்ணிக்கலாம். இதுதான் இதோட ஸ்பெஷல். ஹேண்டிலும் வந்து பாத்தீங்கன்னா 2 சைடு இருக்கும். பிடிச்சி ஹேண்டில் பண்றதுக்கு இது ஈஸியா இருக்கும். அதே மாதிரி தான் இது 3 லேயர் கோட்டிங், 3.5 லிட்டர், 3610 ரூபாய் வரும். வாரண்டி வந்து இதுக்கு 5 இயர் தான் வாரண்டி இருக்கு. எஸ்எஸ்க்கு மட்டும் தான் 10 இயர் வாரண்டி வரும். இது ட்ரைப்ளேங்கிறதுனால உங்களுக்கு 5 இயர் வாரண்டி வரும். இந்த மூடியிலையும் உங்களுக்கு ஸ்பில் ஃப்ரீ ஆப்ஷன் இருக்கு. அது இல்லாம ப்ரெஷர் இண்டிமேட்டர் இருக்கு. அதே மாதிரி தான் எஸ்எஸ்ல சொன்ன மாதிரி தான் இன்டிமேட் பண்றதுக்கு இந்த ரெட் இண்டிகேட்டர் இருக்கு, சேஃப்டி வால்வு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஹேண்டில் போயிருச்சு, இல்ல விசில் போயிருச்சு, கேஸ் கட்டர் போயிருச்சு அப்படின்னா நீங்க வந்து பூமகள் சர்வீஸ் சென்டர்லயே இருக்கு, இங்கேயும் நம்ம மாத்திக்கலாம். இல்ல வேற ஏதாவது இஷ்யூ அப்படின்னா நமக்கு வாலி கார்பன்ஸ் பக்கத்துல கிரியாஸ் கிட்ட நம்ம பிரஸ்டீஜ் ஷோரூம் சர்வீஸ் இருக்கு, அங்கேயும் சர்வீஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஓன் சர்வீஸும் இருக்கு.
எல்லா பக்கமும் நமக்கு சர்வீஸ் சென்டர் இருக்கு. நம்ம எல்லா பக்கமும் சர்வீஸ் பண்ணிக்கலாம். இது ஸ்பேர்ஸ் எல்லாமே நமக்கு தனியாகவும் கிடைக்கும், நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம உள்முடி குக்கர் தான் பார்க்க போறோம். இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இதுவும் 3 லேயர் கோட்டிங் தான் வரும். உங்களுக்கு பேஸ் சாண்ட்விச் பாட்டத்தோட வந்துடும். இது 5 லிட்டரும் 3 லிட்டரும் இருக்கு. நமக்கு ப்ரைஸும் வந்து கன்வென்ட்டாக இருக்கும். நம்ம லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டு இப்படி ஓவல் ஷேப்ல இருக்கும். நம்ம இந்த ஷேப்ல தான் நம்ம எடுக்கணும். அதே மாதிரி இன்செர்ட் பண்ணும்போதும் இந்த ஷேப்ல தான் நம்ம இன்செர்ட் பண்ணணும். இப்படி வச்சு லாக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு குக்கர் வந்து புடுங்கி அடிக்கிற இஷ்யூ வராது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேஸ் கட்டுற இஷ்யூவும் இதில் வராது. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்பில் ஃப்ரீ இதுலேயும் இருக்கு. சேஃப் அண்ட் செக்யூராக தான் உங்களுக்கு இந்த குக்கர் வந்து இருக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. அடிப்பிடிக்கிற இஷ்யூ இதுல வரவே வராது. நல்லா ஹெவியா இருக்கும். இதோட பிரைஸ் வந்து 2150 ரூபாய். 5 இயர் வாரண்டி இருக்கு இதுக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸும் இருக்கு, 5 லிட்டர். இப்ப அதுக்கு முன்னாடி பார்த்தது நம்ம 3 லிட்டர் பார்த்தோம், இது 5 லிட்டர். இது 2780 ரூபாய் வருது. நம்ம கிட்ட வந்து கமர்ஷியல் குக்கரும் இருக்கு. நம்ம ஃபங்க்ஷனுக்கு நிறைய பேத்துக்கு சமைக்கணும், பிரியாணி செய்யணும், இல்ல வேற ஏதாவது செய்யற மாதிரி இருந்ததுன்னா கமர்ஷியல் குக்கர் மேல இருக்கு. 16 லிட்டர் பிளஸ் 20 இந்த 2 குக்கர் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 16 லிட்டர். இது வந்து 5999 ரூபா வரும். இது வந்து பாத்தீங்கன்னா 20 லிட்டர் 6990 ரூபாய் வரும். ஹேண்டில் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பிடிச்சி தூக்குற மாதிரி டபுள் சைடு ஹேண்டில் இருக்கும். சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும் நமக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 1.5 லிட்டர் குக்கர். இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இது பேரு ஹண்டி மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா சாதம் வைக்கும் போதும் நமக்கு பானை சேப்ல இருக்கும். பானை சேப்லனா நம்ம பருப்பு வச்சு மசிக்கிறதுக்கு இது ஈஸியா இருக்கும். சாம்பார் வச்சுக்கலாம், வேற ஐட்டம்ஸ் ஏதாவது பண்ற மாதிரியும் இருந்தாலும் பண்ணிக்கலாம். இதோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல பாயில் லிட்டு ஒண்ணு எக்ஸ்ட்ரா வந்துடும். பாயில் ஐட்டம்ஸ் பண்ணும்போது முட்டை வேக வைக்கிறது, வேற பால் எதுவும் காய வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பாயில் லிட் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 2 in 1 பர்பஸா இது நமக்கு யூஸ் ஆகும். 4 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இது 2175 ரூபா வருது. 2 லிட்டர் கெப்பாசிட்டி வந்து 2200 ரூபாய். 3 லிட்டர் வந்து 2525 ரூபாய். 4 லிட்டர் குக்கர் இருக்கு, 3010 ரூபாய் வரும். எங்களுடைய பூமகள் பிக் ஸ்டோர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாமக்கல்ல இருந்து சேலம் ரோடு வர வழியில தங்கமயில் பக்கத்துல இருக்குங்க. நீங்க பிரஸ்டீஜ்ல ஏதாவது பொருள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்குங்க. நீங்க கால் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் ஷாப் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு MRPல இருந்து ஆஃபர் போக நாங்க உங்களுக்கு பெஸ்டா பண்ணி தரோங்க. Thank you.
So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
நம்ம Yogam Vlogs YouTube channel மட்டும் இல்லைங்க, Facebook and Instagram ரெண்டுலேயும் இருக்குது. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுக்கிங்கன்னா தான்.
நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நன்றி.
நன்றி. Yogam Vlogs.
Yogam Vlog.